குறிப்பாக தாய்மார்கள், தயவு செய்து உங்களுடைய குழந்தைகளை திட்டமிட்டு வளருங்க. ஒரு தாயினுடைய துவா, ஒரு தாயினுடைய கவலை ஒரு சமூக மாற்றத்துக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. பெண்களுடைய மிகப்பெரிய மன அழுத்தம், அவங்க சமூகத்தினுடைய ஒரு எழுச்சி மிக்க ஒரு இளைஞர்களை உருவாக்கணுங்கிற மிக ஆழமான தீர்வான பார்வை, இதை கொண்டுதான் ஒரு சமூக மாற்றம் ஏற்படுத்த முடியும். அதுக்கு பெரிய படிப்பெல்லாம் நீங்க படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. பெரிய ஆய்வுகள் செஞ்சிருக்கணும், டாக்டர் முடிச்சிருக்கணும், பிஹெச்டி படிச்சிருக்கணும், இல்ல தேவையில்லை, தேவையே இல்லை. கொஞ்சோண்டு ஞானம், கொஞ்சோண்டு கவலை, சின்னோன்னு முயற்சி செய்யுங்க. தஹஜ்ஜுக்கு எழுந்து குழந்தைகளுக்கு முன்னாடி துவா செய்யுங்க. குழந்தைகள் பார்க்கும்போது துவா செய்யுங்க. துவா செஞ்சுட்டு குழந்தைகள்கிட்ட சொல்லுங்க, நான் இன்னைக்கு உனக்கு துவா செஞ்சேன், நல்லா நீ படி, கவலைப்படாத சொல்லுங்க. ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வோடு குழந்தைகளை இணைக்க முயற்சி செய்யுங்க. தாயினுடைய வார்த்தை மிக முக்கியமானது. அத்தாவை பத்தி சொல்லுங்க, அத்தா எவ்வளவு கஷ்டப்படுறாரு தெரியுமா, அந்த கஷ்டத்தை புரிஞ்சுக்கங்க அப்படின்னு தன்னுடைய மகன்கிட்ட தன்னுடைய மகள்கிட்ட அத்தாவை பத்தி உயர்வா சொல்லுங்க.